நகைச்சுவை நடிகர் திரு யோகி பாபு அவர்கள் கிட்ட ஒரு நெறியாளர் யோகி பாபு அவருடைய கடவுள் நம்பிக்கையை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு யோகி பாபு அவர்கள் சைலண்டா செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக சபாநாயகர் அப்பா அவர்கள் பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவன் என் தம்பி அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. இப்ப அதுதான் டாக் ஆஃப் the டவுனாவே மாறி இருக்கு. அவர் பேசின அந்த ஒரு வீடியோவானது செம வைரலா போயிட்டு இருக்கு. இது மாதிரி எல்லாருமே இந்த ஒரு விவகாரம் குறித்து எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனேயே இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறி ஊபிஸ்கள், ஊடக பொறுக்கிகள்னு எல்லாருமே முட்டு கொடுக்கறதுக்கு ஓடி வந்துட்டானுங்க. இந்த முந்திரி கொட்டை மாதிரி குடு குடு குடுன்னு ஓடி வந்துட்டானுங்க. முட்டு தான் தரீங்க, அதை கொஞ்சம் அறிவுபூர்வமா முட்டு கொடுத்தாதான் என்ன? இத மாதிரி பைத்தியகாரத்தனமாவா முட்டு கொடுப்பீங்க? நீங்க இது மாதிரி பண்றதுனால இந்த ஒரு விஷயமானது இன்னும் காம்ப்ளிகேட்டடா தான் மாறுது. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சமச்சீர் கல்வியில கனிமொழியுடைய கவிதையை கொண்டு வரும்போது என்ன நேஷன் வந்துச்சு?
எஜுகேஷனே அப்படி மாறிடும் அப்படின்ற விஷயம்.
அவங்களுடைய பத்தி அவங்க முழுக்க முழுக்க பக்தி பாடல்களை பூரா ரிமூவ் பண்ணும்போது என்ன நேஷன் வந்துச்சு? சேஃபரனைசேஷன் வரம் என்ன நேஷன் வந்துச்சு? அதெல்லாம் தமிழ்நாடு செய்யலாமா? திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் போட்டு எல்லாருடைய புகழும் கீர்த்தியும் பாடும்போது உங்களுக்கு கசக்கலையா? அப்ப நீங்க உங்களுடைய நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது உங்களுடைய கொள்கையை திணிச்சுக்கிறீங்க, அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும் அவங்க திணிப்பாங்க. எப்படி நீங்க நான் நேர்மையா இருக்கிறேன், நான் ஒண்ணுமே செய்யலன்னு சொன்னா நீங்க எப்படி போய் செய்யலாம்னு சொல்லிடலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்ட்ட ஆட்டையை போட்டேன், நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஏன்ட்ட ஆட்டை போட்டீங்க, அப்ப நான் எப்படி உங்களுக்கு திருடன்னு சொல்லுவேன்? உங்களுக்கு புரியுங்களா? சேஃபரனைசேஷன் சொல்லி சொன்னா கல்வியை காவிமயமாக்கன்னு சொன்னா ஆர்எஸ்எஸ் ஐடியா தெரியுங்கன்னா நீங்க உங்க ஐடியா திணிச்சீங்களா இல்லையா? திராவிட இயக்க ஐடியாலஜி நாங்க கொண்டு வரவே இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க, என்ன சொல்வீங்க? தமிழ்நாட்டின் வரலாற்றை திராவிட இயக்கங்கள் இல்லாமல் எழுத முடியாது. இந்தியாவின் வரலாற்றை ஆர்எஸ்எஸ் இல்லாமல் எழுத முடியாது. ஆர்எஸ்எஸ் 2 முறை பேன் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா? எதுக்கு பேன் பண்ணீங்க? அப்ப வரலாற்றுல பதிவு செய்யும்போது பண்ணுமா இல்லையா? திரும்ப வந்தாங்களா இல்லையா? ஆர்எஸ் வந்து நம்முடைய குடியரசு தின ஊர்வலத்தை போச்சா இல்லையா? அந்த ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர் தான் இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர் இருக்காரு. அந்த ஆர்எஸ்எஸ் தான் இன்னைக்கு பிரதமரா இருக்கிறார்.
நல்ல வேளை நான் இந்த சமச்சீர் கல்வியில படிக்கல. இவங்க இந்த கல்வி காவிமயம் ஆகுது அப்படின்னு மாதிரிலாம் பேசுறாங்க இல்லையா, இது மாதிரிலாம் இவங்க பேசுறது இன்னைக்கு நேத்திக்கெல்லாம் கிடையாது. எப்போ பாஜக அரசு மத்தியில வந்ததோ, எப்போ மோடி அரசு மத்தியில வந்ததோ அப்பவே இது மாதிரிலாம் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் மோடி அவர்கள் 2014 பாரத பிரதமர் ஆகியிருந்தாலும் அவங்க அந்த காலகட்டத்துல பாட புத்தகங்கள்ல கை வைக்கவே இல்லை. அந்த சிலபஸ்ல எல்லாம் அவங்க கை வைக்கவே இல்லை. 2019க்கு அப்புறமாகத்தான் பாட புத்தகங்கள்ல மத்திய அரசு கை வைக்கவே ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பாட புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறு எப்படி இருந்தது? நம்ம நாட்டிற்கு திருட வந்த முகலாயர்களை பாராட்டி சீராட்டி பேசுற மாதிரி தான் இருந்தது. இந்த பிரிட்டிஷ் நாய்களை பாராட்டுற மாதிரியும் அவங்கள தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரியும் தான் இருந்தது. அந்த வரலாற்று குப்பைகளை தான் தூக்கி நம்முடைய பாஜக அரசு குப்பை தொட்டியில போட்டாங்க. நம்ம நாட்டினுடைய, நம்ம பாரத தேசத்தினுடைய உண்மையான வரலாறை சொன்னா அது எப்படி காவிமயம் ஆக்குறாங்கன்னு நீங்க சொல்வீங்க? இங்க நம்ம தமிழகத்திலேயே பார்த்திருப்போம், ஈவே ராமசாமி அவர்களுக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்க.
இந்த வருஷத்துல கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பாட புத்தகத்திலே படிச்சிருக்கோம். உண்மையாலே யுனெஸ்கோ அவார்டை ஈவே ராமசாமி அவர்கள் வாங்கினாரா? இல்ல. ஆனா அந்த ஒரு போலியான வரலாற நாம படிச்சோம், நம்மளை படிக்க வச்சாங்க. அந்த கேள்விகளை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லயும் கேட்டாங்க. அது எப்படிங்க நடக்காத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு விஷயத்த நடந்ததா, இதெல்லாம் செஞ்சாங்க, இது மாதிரிலாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி நீங்க எங்களுடைய தலையில திணிச்சீங்க? அதெல்லாம் தப்பு கிடையாதா? மத்திய அரசாச்சும் உண்மையான வரலாறு சொல்றாங்க, நம்ம பாரத தேசத்துடைய உண்மையான வரலாற மாணவர்களுக்கு எடுத்து சொல்றாங்க. ஆனா இங்க நடக்காத ஒரு விஷயத்த, ஒரு போலியான மாய பிம்பத்தை நம்ம தலையில திணிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இங்க இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஎஸ்கள் திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுறாங்க, பாரதியாருக்கு காவி சாயம் பூசுறாங்க அப்படின்ற மாதிரி கத்தி கதறி கூச்சல் வேற போடுறாங்க. திருவள்ளுவருக்கும் பாரதியாருக்கும் காவி சாயம் பூச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி அப்படிதான் இருக்காங்க. இதுல எங்க புதுசா காவி சாயம் பூசுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க? சத்தியமா சொல்றேன், இது மாதிரி சொல்றவங்க யாருமே திருக்குறளையும் படிச்சிருக்க மாட்டாங்க, பாரதியார் எழுதின எந்த ஒரு புத்தகத்தையும் படிச்சிருக்க மாட்டாங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். தமிழ் திரைப்பட உலக நகைச்சுவை நடிகர் திரு யோகி பாபு அவர்கள் ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்காரு. அங்க இருந்த நெறியாளர் யோகி பாபு அவர்களுடைய கடவுள் நம்பிக்கையை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு யோகி பாபு அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்றத நீங்களே கொஞ்சம் பாருங்க.
நாளுக்கு நாள் கையில் கயிறு அதிகமாயிட்டே போகுது என்ன?
இது சம்மந்தம் இல்லாமல் அது வந்து என்னன்னா, இது சாமி விஷயம்.
ஓகேண்ணே.
நீ நானும் முன்னோர்களுக்கு முன்னாடி இருந்து உருவான ஒரு இடம் இது.
ஆமாம்.
இதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டாம்.
ஓகே.
இம்புட்டு அழகா கேள்வி கேட்கறியே தம்பி, உன் பேர் என்னப்பா? என் பேரு கிறிஸ்டின். கிறிஸ்டி. நம்ம ஊர்ல 99% பேர் இப்படிதான் இருக்கானுங்க. அவனுங்க வேற மதத்தை சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஆனா இந்த கேலி கிண்டல் பண்றது மட்டும் ஹிந்து மதத்தை நோக்கி மட்டும்தான் இவங்க செய்வாங்க. இந்த நெறியாளர் என்ன சொல்றான், அண்ணே உங்க கையில நாளுக்கு நாள் கயிறு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குண்ணே அப்படின்ற மாதிரி சொல்றான். உனக்கு என்னப்பா, உனக்கு ஏன்பா எரியுது, நீயும் கட்டிக்கோ சொல்லி அவர் உன்னை ஃபோர்ஸ் பண்றாரா, இல்ல அவருடைய நம்பிக்கையை உன் மேல திணிக்கிறாரா? இல்ல தானே, எதுவுமே அவர் பண்ணல தானே. முதல்ல இவன் கேட்கிற கேள்விக்கும் அந்த நிகழ்ச்சிக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? அதைத்தான் நம்முடைய யோகி பாபு அவர்களும் சொல்லியிருப்பாரு, சம்மந்தம் இல்லாம கேட்காத, இதெல்லாம் நாம இருக்கிறதுக்கு முன்னாடியே, நம்முடைய முன்னோர்கள் இருக்கிறதுக்கு முன்னாடியே உருவானது, இதெல்லாம் உனக்கு புரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு சைலண்டா செருப்பாலே அடிச்சிருக்காரு. இப்போ ஒரு இஸ்லாமியரை இவன் இன்டர்வியூ எடுக்கிறானா, ஒரு குல்லா போட்டுட்டு வராருன்னா, என்ன குல்லாலாம் போட்டுட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி அந்த இஸ்லாமியர் பார்த்து இவன் கேள்வி கேட்பானா? இதே மாதிரி கிறிஸ்துவர் அவருடைய சிலுவையை வெளியில தெரியற மாதிரி போட்டுட்டு வந்தாருன்னா, என்ன சிலுவெல்லாம் வெளியில தெரியுது அப்படின்ற மாதிரி கிறிஸ்துவரை பார்த்து இவன் கேள்வி கேட்பானா? அது ஏன்டா இந்துக்கள்னா மட்டும் இது மாதிரி கிளம்பி வரீங்க? இந்துக்கள்னா என்ன இழிச்ச வாயனுங்களா? நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரங்களை பல பேர் இப்ப கேலி கிண்டல் பண்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி தான். நம்மளுடைய ஒவ்வொரு கல்ச்சரையும் இவங்க காமெடி சீனுக்காக யூஸ் பண்ணி, அதை கேலி கிண்டல் பண்றதுக்காக யூஸ் பண்ணி எல்லாருமே இப்போ நம்முடைய கல்ச்சரை கேலி கிண்டல் பண்ற மாதிரியும் அதை கலாய்க்கிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல ஒரு பூஜை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துல ஆண்கள் காதுல பூ வச்சுக்கிட்டு பூஜை செய்வாங்க. இது தமிழர்களுடைய மரபு. இந்த ஒரு விஷயத்த இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி எப்படி மாத்துனாங்க? ஏமாத்துறவெல்லாம் காதுல பூ வச்சிருப்பான், இல்லைன்னா ஏமாறுறவெல்லாம் காதுல பூ வச்சிருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்றதுக்கு காமெடி சீனுக்கு இந்த ஒரு விஷயத்த அவங்க யூஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்த ரொம்ப கொச்சப்படுத்திட்டானுங்க. நீங்க நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல பாத்திருக்கலாம், நான் என்ன காதுல பூ வச்சிருக்கேன்னா என் காதுல ஏன் நீ பூ சுத்துற அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஒரு மரபை கிண்டல் பண்ற மாதிரி ஏகப்பட்ட சீன்ஸ் பல படங்கள்ல வச்சிருக்கானுங்க. அதுக்கப்புறம் காது குத்துறது, காது குத்துறது இப்ப வரைக்கும் எல்லாருமே பண்ற ஒரு விஷயம்தான். அதையும் இவங்க எப்படி மாத்தி வச்சிருக்காங்க? காது குத்துறது அப்படின்றது ஏமாத்துறது அப்படின்ற மாதிரி மாத்தி வச்சிருக்கானுங்க. எனக்கெல்லாம் சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்க, நீ இப்போ வந்து எனக்கு காது குத்தாத அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவு டைலாக்ஸ் எவ்வளவு படத்துல வச்சிருக்கானுங்க. கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே குழந்தைங்க பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு காது குத்துவாங்க. இது ஒரு சடங்காவே இருக்கு. இப்ப வரைக்கும் இந்த ஒரு சடங்கானது இருக்கு. அந்த ஒரு சடங்கை எப்படிங்க இவங்க இத மாதிரி கேலி கிண்டல் பண்றதுக்காக மாத்துனாங்க? இதுல எங்க ஏமாத்துறது அப்படின்றது வந்தது? இப்போ காது குத்துறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கா? ஆனா இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி அதை அப்படி மாத்திடுச்சு. இந்துக்களுடைய சடங்குகளை இது மாதிரி வெளிப்படையா இவங்க கேலி கிண்டல் பண்றாங்க இல்லையா? இதே மாதிரி எனக்கு சின்ன வயசுலயே சுண்ணத்து பண்ணிட்டாங்க, நீ இப்ப வந்து எனக்கு சுண்ணத்து பண்ண பாக்காத அப்படின்ற மாதிரிலாம் எந்த திரைப்படத்திலாச்சும் இவங்க சொல்லுவாங்களா? சொல்றதுக்கான தைரியம் இவனுங்களுக்கு இருக்கா? ஃபர்ஸ்ட் சுண்ணத் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவனுங்க பேசுவானுங்களா? அதுக்கப்புறம் நாமம் போடுறது அப்படின்றது ஏமாத்துற சொல்லாடலாம் மாறி போச்சு. அதுக்கெல்லாம் ஒரு படி மேல போயிட்டு எனக்கே நீ விபூதி அடிக்க பாக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? விபூதி அடிக்கிறது, நம்ம விபூதி அடிப்போம் இல்லையா, அதையும் இவங்க ஏமாத்துறதா மாத்தி வச்சுட்டானுங்க. இதுல கேலி கூத்தான விஷயம் என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு டைலாக்க கடவுள் பக்தி இருக்கக்கூடிய யோகி பாபாவுடைய வாயாலேயே பேச வச்சுட்டானுங்க. அந்த ஒரு டைலாக்கை இப்போ மீம்ஸ் வரைக்கும் வைரலா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலே என்னவோ தெரியல, யோகி பாபா அவர்கள் இப்போ முழிச்சுக்கிட்டாரு. இதுக்கப்புறமாச்சு இது மாதிரியான பூமர் டைலாக்குகளை நாம அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்தாம இப்ப யோகி பாபா அவர்கள் மாறி இருக்காரு பாருங்க. இத மாதிரி தயவு செய்து மாறுங்க. உங்களையும் நான் சேர்த்தே சொல்றேனே, இந்து மதத்துல இருக்கக்கூடியவர்களே இத மாதிரியான டைலாக்ஸை கேலி கிண்டல் பண்றதுக்கும் காமெடிக்காகவும் யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றாங்க பாருங்க, அவங்களே அந்த டைலாக்ஸை பேசுறாங்க. இதெல்லாம் யாரால? வேற யாராலையும் கிடையாது, இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியால தான். இந்த இடத்துல நாம யோகி பாபா அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா இத மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி கேள்வி கேட்கறச்ச இது என்னுடைய நம்பிக்கை, இத பத்திலாம் நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு ஆண்மையோட பதில் சொன்னாரு பாத்தீங்களா? இதுக்காகவே யோகி பாபா அவர்களை பாராட்டலாம். இதுக்கப்புறம் எந்த நாயும் நம்முடைய கலாச்சாரத்தை கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. அப்படி பேசினானா நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் அவன் மூஞ்சில காரி துப்புற மாதிரி இப்படிதான் பேசிட்டு வரணும். அப்புறம் கடைசியா திரு யோகி பாபா அவர்கள்கிட்ட ஒரு சின்ன அப்ளிகேஷன். அது என்னன்னா, இதுக்கப்புறமாச்சும் இத மாதிரி மூன்றாம் தர வசனங்களை தயவு செய்து நீங்க உங்களுடைய திரைப்படங்கள்ல பேசாதீங்க. நீங்க ஒரு டைலாக் பேசுனீங்க இல்லையா, அது இப்ப வரைக்கும் மீம் கண்டென்டா தான் இருக்கு. ஸோ தயவு செய்து இதுக்கப்புறமாச்சும் இது மாதிரி டைலாக்ஸை நீங்க பேசாதீங்க. அடுத்ததாக சபாநாயகர் அப்பாவு அவருடைய விவகாரத்தை பற்றி பார்க்கலாம். திரு அப்பாவு அவர்களுக்கு நேரம் சுத்தமா சரியில்லை போல.
தொடர்ந்து இக்கட்டான சூழ்நிலையில மாட்டின்னு முழிக்கிறாரு. இப்ப ரீசெண்டா ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு போயிருக்கார் போல. அப்போ பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவனை என் தம்பி ஞானசேகரன் அப்படின்ற மாதிரி திரு அப்பாவு அவர்கள் பேசியிருக்காரு.
இப்பதான் நமக்கு IPS அதிகாரி 3 பெண் IPS அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல, என் தம்பி ஞானசேகரன் வழக்குல, என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
ஒன்னும் பண்ண முடியாது. திரு அப்பா அவர்கள் பேசின இந்த வீடியோவானது பல யூடியூப் சேனல்ஸ்ல இருக்கு. இதை ஃபேக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் எவ்வளவு சர்ச்சைக்குரிய விவகாரம்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை என் தம்பின்னு திரு அப்பா அவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா, சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்லியிருக்கார் இல்லையா, இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாவே இருக்கு. இது சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. நெட்டிசன்கள் பயங்கரமா இதை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு இதுக்கெல்லாம் பூஸ்ட் தர மாதிரி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவரு அவருடைய பங்குக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி காரி துப்பி கழுவி வேற ஊத்திருக்காரு. திமுகவுக்கு ஒரு இழுக்குன்னா இங்க இருக்கக்கூடிய ஃபேக் ஃபேக்ட் செக்கர் யூட்டன்னு பாத்துக்கிட்டு சும்மா இருப்பானா? சொல்லுங்க, சும்மா இருப்பானா? சும்மாவே இருக்க மாட்டா, குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான். அவ என்ன விளக்கத்தை கொடுத்திருக்கான்னு பாருங்க. சபாநாயகர் பேசியதை திரித்து பரப்புகின்றனர். ஊடகவியலாளர் நிரஞ்சன் அவர்கள் எழுதிய இந்தியா வென்றது புத்தக வெளியீட்டு விழாவில் சபாநாயகர் அப்பாவிற்கு ஞானசேகரன் என்பவர் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். இவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு சம்பவத்தில் தொடர்புடையவர் கிடையாது. அந்நபரின் பெயர் குறித்து அப்பாவு அந்த மேடையில் பேசியுள்ளார். பெயர் ஒரே மாதிரி இருப்பதால் திரித்து பொய் செய்தி பரப்பப்படுகிறது. இந்த பெயரை கொண்டு சர்ச்சை எழக்கூடும் என அப்பாவு கலந்து கொண்ட நிகழ்ச்சி மேடையிலேயே ஊடகவியலாளர் இந்திரகுமார் விளக்கம் அளித்துள்ளார். நீங்க நல்லா அந்த ஒரு விஷயத்த பாருங்க. இவர் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்வு சம்பவத்தில் தொடர்புடையவர் கிடையாது. அது எங்களுக்கு தெரியாதா? அந்த ஞானசேகரன் என்ன வெளியவா இருக்கான்? அப்படி அவன் வெளியே இருந்தாலும் இது மாதிரி புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சிக்கெல்லாம் அவன் வருவானா சொல்லுங்க? எதுக்கு அவன் இந்த நிகழ்ச்சிக்கு வரப்போறான்? தெரியாம கேக்குறவங்களெல்லாம் பார்த்தா என்ன முட்டாள் மாதிரி தெரியுதா, இல்லைன்னா ஊபிஸ் மாதிரி தெரியுதா? அவனை தான் தூக்கி உள்ள வச்சிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது அந்த மேடையில பொன்னாடை பொருத்திய அந்த ஞானசேகரன் தான் இந்த ஞானசேகரன்னு நாங்க சொன்னோமா? யாராச்சும் அப்படி சொன்னாங்களா? இதுல தேரடி இந்திரகுமார் ஒரு விளக்கத்தை வேற கொடுத்திருக்கிறதா இவங்க சொல்றாங்க. அந்த விளக்கத்தை உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் அதை கொஞ்சம் பாருங்களேன்.
அவர் வேற என் தம்பின்னு கீழே இருக்கிறவரை கை காட்டிட்டு ஞானசேகரன் அவரை சொல்றாரு. இன்னைக்கே தமிழில் அடிச்சிருவாங்க.
இந்த யூட்டர்னு இந்த ஒரு போஸ்டை என்னன்னு சொல்லி போட்டிருக்கான், சபாநாயகர் பேசியதை திரித்து பரப்புகின்றனர் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இது மாதிரிலாம் நடக்கவே இல்லை, எல்லாருமே பொய்யா பரப்புறாங்க, திரித்து பரப்புகிறார்கள், நீங்க வேணா இந்த ப்ரூஃபை பாருங்க சொல்லிட்டு ஒரு லிங்கையும் அவன் போட்டிருக்கான். தெரியாம கேட்கறேன், இதுதான் ஃபேக்ட் செக்கிங்கா? சொல்லு, இதுதான் ஃபேக்ட் செக்கிங்கா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதுங்களா? இப்படி ஒரு டுபாக்கூரான ஒரு விஷயத்த பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம்ன்றது இருக்காதா? இத மாதிரி போஸ்டுகளை நீங்க நிரஞ்சன் அப்படின்ற ஒரு நேம பார்த்திருப்பீங்க. அந்த நிரஞ்சன் வேற யாரும் கிடையாது, இதுக்கு முன்னாடி புதிய தலைமுறையில ஊடகவியலாளர் அப்படின்ற ஒரு போர்வையில சுத்திட்டு இருந்த அந்த தற்குறி ஜிங்சக் ஊப்பி தான் அந்த நிரஞ்சன் குமார். அவன் இந்த ஒரு விஷயத்துக்கு எப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கான் அப்படின்றத பாருங்க. சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசியது தொடர்பாக சில வீடியோ காட்சிகள் வேகமாகி பரவி வருவதால் விளக்கங்களை அளிக்க வேண்டி இருக்கிறது. முதலில் அப்பா அவர்கள் பேசியது நான் எழுதிய இந்தியா வென்றது புத்தகத்தின் வெளியீட்டு விழா. அதனால் அதற்கான விளக்கத்தை நான் அளித்தால் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். விழாவிற்கு நிறைய பேர் வந்திருந்தார்கள். அதில் ஒருவர் பெயர் ஞானசேகரன். எனக்கு தனிப்பட்ட முறையில் இவர் யார் என்று தெரியாது. பத்திரிகையாளர் மன்றத்தில் நடக்கும் புத்தக வெளியீட்டு விழா என்பதால் பொதுமக்களில் ஒருவராகத்தான் அவர் வந்திருக்கிறார். LIC ஏஜென்டாக இருப்பவர் போல அங்கிருந்து அனைவருக்கும் விசிட்டிங் கார்டு கொடுத்தார். அவருடன் வந்திருந்த 2 பெண்களும் விசிட்டிங் கார்டு கொடுத்தார்கள். நிகழ்ச்சி தொடங்கிய போதே அவரும் மேடை ஏறி வந்து அப்பா அவர்களுக்கு துண்டு அணிவித்தார். வயதானவராக இருந்தாலும் நாங்கள் யாரும் அவரை தடுக்கவில்லை. அப்பா அவர்கள் அவரிடம் உங்கள் பெயர் என்ன என கேட்டார். அதற்கு அந்த நபர் ஞானசேகரன் என சொன்னவுடன், ஐயோ இந்த பெயர் தான் எங்களுக்கு இப்போது பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது, வழக்கு கூட வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது என சிரித்தபடி சொன்னார். பிறகு தனது பேச்சின் போது எதிரில் உட்கார்ந்திருந்த அந்த LIC ஏஜென்டான ஞானசேகரன் என்பவர் கைத்தட்டி உற்சாகமாக இருந்தார். அதனால் தான் அவரை தம்பி என குறிப்பிட்டு அவரை கை காட்டி பேசினார். நீங்க அந்த ஒரு வீடியோவை பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன நடந்தது அப்படின்றது உங்களுக்கே நல்லாவே புரிஞ்சிருக்கும்.
சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
அதுதான் தற்பொழுது வழக்கில் சிக்கியுள்ள ஞானசேகரனை தான் தம்பி என அப்பாவு அழைத்ததாக பரவி கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த போதே வந்த பத்திரிகையாளர்கள் சிலர் சிரித்தபடியே நீங்கள் பேசியதை எப்படியும் வெட்டி ஒட்டி பிரச்சனையாக்க போகிறார்கள் என அப்பாவு அவர்களிடமே சொல்லி சிரித்தனர். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த தோழர் இந்திரகுமார் அப்பாவு அவர்களின் பேச்சு குறித்து விளக்கத்தையும் மேடையிலேயே தெரிவித்து விட்டார். நடந்தது இதுதான் என்பதை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் தான் இந்த பதிவு. இந்த பதிவை தூக்கி குப்பையில போடு. இந்த ஊப்பி ஜால்ரா கோஷ்டிகள் எப்படி இந்த ஒரு விவகாரத்தை டைவர்ட் பண்றாங்க பாத்தீங்களா? சரி, அந்த LIC ஏஜென்டான ஞானசேகரனை தான் கை காட்டி தம்பி ஞானசேகரன் சபாநாயகர் அப்பா அவர்கள் சொல்றாருன்னே வச்சுக்கோங்களேன். அப்புறமா திரு அப்பா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் இல்லையா, 3 பெண் IPS அதிகாரிகள் அந்த குழுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த LIC ஏஜென்ட்டை ஏன் 3 பெண் IPS அதிகாரிகள் விசாரிக்கணும் சொல்லுங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. ஆக்சுவலா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விவகாரத்தை விசாரிக்கிறதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் 3 பெண் IPS அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபையும் கொஞ்சம் பாருங்க.
3 பெண் IPS அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன், என் தம்பி ஞானசேகரன், என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா நம்முடைய அண்ணாமலர்கள் சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. நம்முடைய அண்ணாமலர்கள் என்ன பண்ணிருக்காரு, அப்பா அவர்கள் பேசின அந்த ஒரு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, அதை ஷேர் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் ஒரு விழாவில் பங்கேற்ற சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் அங்கிருந்த ஞானசேகரன் என்ற நபரை கேலி செய்ய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை குறிப்பிட்டு தம்பி ஞானசேகரன் என்று பேசியுள்ளார். திமுக நிர்வாகி ஆயிற்றே, பாசம் இருக்கத்தானே செய்யும், தன்னை அறியாமல் அதனை வெளிப்படுத்தியிருக்கிறார் சபாநாயகர் திரு அப்பாவு. பாலியல் குற்றவாளி என திமுக நிர்வாகி ஞானசேகரனுக்கு பக்க பலமாக இருந்த அந்த சார் யார் என்று இன்று வரை காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. தமிழக அரசு இந்த வழக்கை நேர்மையாக விசாரிக்கிறதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பாலியல் கொடுமை உங்களுக்கு மேடை நகைச்சுவையா சபாநாயகர் அப்பாவு அவர்களே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. அது எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். அந்த ஒரு விஷயத்த மேடையில, அதுவும் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு மேடையில கேலி கிண்டல் பண்றதுக்காகவும் நகைச்சுவைக்காகவும் யூஸ் பண்ணுவீங்க? இது மாதிரியான கேள்வியை அண்ணாமலை மட்டும் கிடையாதுங்க, பல பேர் இதை தான் கேட்டுட்டு வராங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கோஷ்டிகள் கிட்ட பதிலே கிடையாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம அந்த ஞானசேகரன் வேற, இந்த ஞானசேகரன் LIC agent, இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, இவர் எல்லாருக்குமே விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்தாரு, அவர் முன்வரிசையில உட்கார்ந்துகிட்டு கைத்தட்டி எல்லாம் ரசிச்சுட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசுறாங்களே ஒழிய அண்ணாமலை அவர்களும் மற்றவர்களும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவனுங்க பதிலே சொல்லல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. வேங்கைவயல் செல்லும் விஜய். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கவயலுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திட்டம். குடிநீரில் மலம் கலக்கப்பட்ட விவகாரத்தில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க செல்கிறார் விஜய். எனக்கு தெரிஞ்சு திரு விஜய் அவர்கள் இந்த வருஷம் முழுக்க எங்கெங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்திருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கோ, எங்கெங்கெல்லாம் கலவரங்கள் நடந்திருக்கோ, எங்கெல்லாம் மக்கள் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அண்ட் ஆல்சோ எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு சரியான நீதிகள் கிடைக்கலையோ அங்கெல்லாம் அவர் டிராவல் பண்றதா இருக்காரு போல. ஏன்னா இப்ப ரீசெண்டா பரந்தூருக்கு போயிருந்தாரு, இப்ப என்னடானா வேங்க வயலுக்கு போக போறாராமா. வேங்க வயல்ல இந்த மாதிரியான ஒரு கேவலமான சம்பவம் நடந்தது இல்லையா, அந்த ஒரு விஷயத்த நினைவு கூர்ற வகையில அந்த ஊர் மக்கள் காவல்துறைய கிண்டல் பண்ணி ஒரு போஸ்டர் வேற ஒட்டியிருந்தாங்க. அதை பத்திலாம் நாம அப்புறமா பார்க்கலாம். நெக்ஸ்ட் இத பாருங்க. துரோகம். ஷாரோன் ராஜாவை மட்டுமல்ல காதலின் உணர்வையும் சேர்த்தே கிருஷ்மா கொலை செய்துள்ளார். கிருஷ்மா மீதான காதலுக்கு அடிமையாக இருந்த ஷாரோன் ராஜ் 11 நாட்கள் தண்ணீர் கூட குடிக்க முடியாமல் மரணப்படுக்கையில் இருந்த போதும் காதலியை காட்டி கொடுக்கவில்லை. பெரும் துரோகத்தை இழைத்துள்ள கிருஷ்மாவுக்கு தண்டனை அளிப்பதில் இருந்து அவரின் வயதையோ அவருக்கு குற்ற பின்னணி இல்லை என்பதையோ கருத்தில் கொள்ள முடியாது. நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் இருந்து சில வரி. அதாவது இந்த விஷயம் உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
தான் லவ் பண்ற ஒரு பையனுக்கு இந்த கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து இந்த பொண்ணு கொடுத்துட்டு இருக்கா. அவர் பாவம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்காரு. கடைசி வரைக்கும் என்ன வகையான விஷத்தை நான் கொடுத்தேன் அப்படின்றத அந்த பொண்ணு சொல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு விஷத்துக்காக தான் இந்த பொண்ணுக்கு மரண தண்டனையை கொடுத்துருப்பாங்க போல. ஏன்னா என்ன வகையான விஷம் அப்படின்றத அந்த பொண்ணு சொல்லியிருந்ததுன்னா இந்நேரத்துக்கு அவர் உயிரோட இருந்திருப்பாரு. பட் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு என்ன விஷம் அப்படின்றத சொல்லவே இல்லை. எல்லாம் தெரிஞ்சும் அமைதியாவே அந்த பொண்ணு இருந்திருக்கு. அதனாலதான் என்னவோ தெரியல அந்த பொண்ணுக்கு மரண தண்டனையை கொடுத்துருப்பாங்க போல. ஸோ அதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.